ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பண பிரச்சனையை தீர்க்கக்கூடிய குபேரர் சனீஸ்வரர் வழிபாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்மட வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகங்களுக்குள்ள மிகவும் முக்கியமான கிரகமாக இருக்கிறவர் தான் சனீஸ்வர பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவானின் பார்வை பட்டுவிட்டாலே அவருடைய வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாறிவிடும் என்று சொல்லலாம். ஒவ்வொருவரின் கர்ம வினைகளுக்கு ஏற்றால் போல பலரின் வாரி கொடுக்கக்கூடிய வள்ளலாகவே அவர் இருப்பார். பலரும் வந்து சனி திசை நடக்கும் பொழுதுதான் பணம் தொடர்பான பலவிதமான பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டு தவிப்பாங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவதற்கு சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யறதை விட குபேர சனீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுதும் அதன் பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் குபேர சனீஸ்வரரை எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சனீஸ்வர பகவானை பல பெயர்கள் கொண்டு வந்து பல ஆலயங்களை வழிபாடு செய்வதை பார்த்துருப்போம். பொதுவாக சனீஸ்வர பகவானை நாம் வழிபாடு செய்யும் பொழுதும் அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும், அவருடைய திசை நடக்கக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து விடுபட முடியும் என்றும் கூறப்படுகிறது. அவர் கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள்ல மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கிறது பணம் தொடர்பான கஷ்டம்தான். அப்படி பணம் தொடர்பான கஷ்டத்தை தீர்ப்பதற்கு உதவக்கூடிய சனீஸ்வரராகத்தான் குபேர சனீஸ்வரர் இருக்கிறாருன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குபேர சனீஸ்வரர் என்பவர் வந்து சிவகாசியில இருந்த சங்கரன் கோவில் செல்லும் வழியில வந்து குகன்பாறை எனும் இடத்திற்கு வீற்றிருக்கக்கூடியவராக இருக்கிறார். இவர் வந்து வீற்றிருக்கக்கூடிய ஆலயம் இரண்டாவது காசியாகவே இருக்கிறதாம். அங்கு வந்து காசி விஸ்வநாதரும் வந்து அன்னபூரணி அம்பாளும் வந்து வீற்றிருக்கிறார்கள். அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரரை தான் குபேர சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயத்திற்கு தொடர்ச்சியாக மூன்று பிரதோஷங்கள் யார் ஒருவர் சென்று வழிபாடு செய்கிறாங்களோ அவங்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடைகள் முற்றிலும் நீங்கும் என்று விரைவிலேயே வந்து திருமண யோகமும் உண்டாகுமாம். நினைத்த மாதிரி திருமண வரனும் அமையும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அந்த ஆலயத்துல வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான வியாழக்கிழமை அன்று மாலை நேரத்துல பாத்தீங்கன்னா, அதாவது குபேர வழிபாடு செய்யக்கூடிய அஞ்சு முப்பது மணியில இருந்து ஏழு முப்பது மணிக்குள்ள சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதன் மூலமும் சனீஸ்வர பகவானால் பணம் தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. இதற்காகலாம் நம்மளால வந்து சங்கரன் கோவிலுக்கு வந்து செல்ல முடியாது, மிகவும் தூரமா இருக்கிறதுன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அவங்க வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு கூட நீங்க வியாழக்கிழமை அன்று மாலை நேரத்துல சென்று அங்க இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு இந்த இரண்டு நெய் தீபங்களை நீங்க ஏற்றணும். நீங்க அப்படி ஏற்றும் பொழுது பாத்தீங்கன்னா ஓம் குபேர சனீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை மூன்று முறை கூறிட்டு நீங்கள் ஏற்றணும். இப்படி ஏற்றதன் மூலம் கூட குபேர சனீஸ்வரரின் அருளை வந்து பெற முடியும். அதோடு உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை பணம் தொடர்பாக நாம் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தோமோ அந்த கஷ்டங்கள் அனைத்தும் வந்து படிப்படியாக வந்து விலக ஆரம்பிக்கும். சங்கரன் கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் இந்த வழிமுறையை நீங்கள் பின்பற்றி குபேர சனீஸ்வரரின் அருளை வந்து பெறலாம். வாழ்க்கையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முறையாவது இந்த ஆலயத்திற்கு நீங்கள் சென்று அங்கு இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதரையும் அன்னபூரணி அம்பாளையும் வந்து தரிசிப்பதோடும் குபேர சனீஸ்வரன் வழிபாடு செய்பவர்களுக்கு சனீஸ்வர பகவானால் ஏற்பட்ட பண பிரச்சனைகளும் தீரும் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.